Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா sundaikai poriyal தான். அதுக்காக நாங்கள் வந்து இப்போது சுண்டைக்காய் எடுத்திருக்கோம். சுண்டைக்காய் பார்த்தீங்களா, முழு சுண்டைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக இப்படி தட்டி தட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்பலாம் தட்டணும் தேவையில்ல, லைட்டாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வந்து நல்லா கழுவி நம்ம எடுத்தாச்சு. இப்போ சுண்டைக்காய் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். அதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து சுண்டைக்காய் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற சுண்டைக்காய் போட்டுடலாம். சுண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துடலாம். வந்து சுண்டைக்காய் நம்ம வந்து நல்லா வறுத்து எண்ணெயில் நல்லா வதக்கி நம்ம பொரியல் பண்ணோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம வந்து வதக்காமல் சிலவங்க வந்து அப்படியே தாளித்து அப்படியே தண்ணியில் ஊற்றி பொரியல் பண்ணுவாங்க. அப்படி போட்டாலும் லேட்டாகும் வேவுறதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் போட்டு வதக்கி எடுத்தோன்னா இன்னும் நல்லா சீக்கிரமாக வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வதக்கி போடுறோம். இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், பார்த்தீங்களா? இதுலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு லைட்டாக ஒன்று சூடு காட்டினாலே போதும். இப்போ நம்ம வந்து இது சுண்டைக்காய் அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போது பொரியல் தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து பொரியல் தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். அப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை, வெங்காயம் நாங்கள் வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கோம். ரெண்டு வெங்காயம்னா ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ் வெங்காயத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். சுண்டைக்காய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து தக்காளி சின்ன சைஸ்னால மூணு தக்காளி போட்டிருக்கோம். ரெண்டு தக்கா பெரிய தக்காளியாக இருந்தானா ரெண்டு போதும். இப்போ நாங்கள் மூணு தக்காளி போட்டிருக்கோம். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ வந்து நல்லா ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து சிலவங்க வந்து இதே மாதிரி வதக்கி வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிட்டு சுண்டக்காய் வந்து வதக்காமல் பச்சையாக போடுவாங்க. அப்படி போட்டோன்னா வாசனையாக இருக்காது, நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து சுண்டக்காய் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி இந்த மாதிரி நம்ம தாளிச்சிட்டு போட்டோன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சுண்டக்காய் எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்ததுனால வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும்னு தேவையே இல்லை. இதில் இப்போ நம்ம பச்சையாக போட்டோன்னா நம்ம தண்ணி இதில் ஊற்றி நல்லா வேக போடணும். இப்போ வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நம்ம எண்ணெயில் லைட்டாக வாட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற சுண்டக்காய் போட்டுக்கலாம். இப்போ சுண்டக்காய் போட்டு நான் ஒன்று கூட நம்ம நல்லா மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், நாங்கள் தண்ணியே ஊற்றலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இதாக இருக்குது பாருங்கள் நல்லா. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து தண்ணியில் ஊற்றுனோன்னா பாருங்கள் தண்ணியெல்லாம் வற்ற விடணும். இதில் வற்ற விட்டு நல்லா வேக விடணும். இது நம்மனா வதக்கும் போதே நல்லா வந் வெந்துருச்சு. அந்த கா சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதனால் நம்ம வந்து வேக போடணும்னு தேவையில்லை. இப்போ வந்து லைட்டாக மசாலாலாம் வந்து சுண்டைக்காயில் வந்து மசாலா பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு பார்க்கலாம்.
அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வச்சாச்சு. இப்போ நம்ம அது திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா மசாலா நல்லா பிடிச்சிச்சு சுண்டைக்காயில். பாருங்க, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போடணுன்னு தேவையில்லை, நாங்கள் வந்து தேங்காய் போடுறோம். தேங்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தான் நாங்கள் தேங்காய் போடுறோம். நீங்கள் தேங்காய் போடாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. இந்த சுகரு ப்ரெஷரு எல்லாம் இருந்தான்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் நல்லது சுண்டைக்காய். பால் நல்லா பாலெல்லாம் நல்லா சுரக்கும் குழந்தை பெற்றவங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து சுண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி சுண்டைக்காய் குழம்பு இல்லைன்னா சுண்டைக்காய் பொரியல், சுண்டைக்காய் துவையல் எது வேணாலும் இந்த நீங்கள் செஞ்சு செஞ்சு கொடுங்க. அதேமாதிரி வயிற்று புண்ணு கூட நல்லது. வயிற்று புண்ணுக்கு கூட நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து சுண்டைக்காய் செஞ்சு கொடுங்க. சுண்டைக்காய் பொரியல் செய்யலாம். பொரியல் இப்போ தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அதேமாதிரி நாங்கள் வந்து சுண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சுருக்கோம். சுண்டைக்காய் துவையல் நாங்கள் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதேமாதிரி இப்போ பொரியல் போட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து sundaikai poriyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சூடாக ஆறுற வர, தேங்காய் வந்து கொஞ்சம் சூடாக ஆற வர நம்ம வந்து லைட்டாக இப்படி வாட்டினா போதும். இப்போ தேங்காய்லாம் நல்லா சூடாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம sundaikai poriyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். அதேமாதிரி கசப்பு எதுவுமே கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதில் உப்பு புளிப்பு காரெலாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பசங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.